காணாமல் போன மகன் மூன்று மாதங்களுக்கு பின் கிடைத்து விட்டார் என சோசியல் மீடியாவில் உலாவிக் கொண்டிருக்கும் செய்தியின் உண்மை தன்மையினை இப்பொழுது நாம் பார்க்கலாம். சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பு பதினைந்து மற்றும் பதினாறு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் பாணாந்துறை கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த போது குடும்பத்தினர் கண்முன்னே நீரில் மூழ்கினர். சில நாட்களுக்கு பிறகு ஒரு சிறுவனின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது சிறுவனின் உடல் தேடியும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் பேஸ்புக் வழியாக சிறுவனின் புகைப்படம் கண்ணில் பட்டது. உடனே குடும்பத்தினர் சிறுவரோடு தொடர்பு எடுப்பதற்காக பேஸ்புக்கில் தொடர்பு கொண்டுள்ளார்கள். சிறுவன் கிடைத்து விட்டார் என சோசியல் மீடியாவில் உலாவிக் கொண்டிருக்கும் இச்செய்தியின் உண்மை தன்மையை அவரது தந்தை விளக்குகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் இர்ஃபான், ஸ்ரீலங்கா அட்லு, ஸ்ரீலங்காவில் அட்லுகம இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன். என்ன மகன் என்ன தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் மாதம் பதினாறாம் தேதி கடல் நீராட போயிட்டு கடல் கடலில் இரண்டு பிள்ளைகள் போயிட்டாங்க. அதில் ஒன்று வந்து என்னோட ஒய்ஃப்ட தாத்தட மகன் அகமது, அவர் மற்ற வந்து என்ன மஹ்மூத் மகன், என்ன பிள்ளை மஹ்மூத். அவர் ஜனாசா கிடச்சிச்சு, மறுநாள் கிடச்சி அவரை நல்லா செஞ்சேன். என்ன புள்ள இன்னும் எங்கேயும் இல்லை. நான் இந்த புள்ளைய தேடிய முயற்சியில் ஊர் மக்கள் உதவியோட ஊர் மக்கள் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதிகமாக எட்டு நாட்களாக புள்ளைய மஹ்மூத் புள்ள கிடைக்கலேருந்து எட்டு நாட்களாக தூக்கம் முழிச்சு சாப்பாடு இல்லாமல் ஊர் மக்கள் பல கஷ்டங்கள் பட்டு எட்டு நாளாக மூடா விடா முயற்சியில் தேடி கொண்டிருந்தாங்க. தேடியும் புள்ள கிடைக்கல. ஆனால் புள்ள வந்து நிச்சயமாக எங்கே சரி இருக்கும் என்று எங்களுக்கு உள்ளத்துக்கு அடிக்கடி அந்த சிந்தனை வந்து கொண்டே இருக்கு. நாங்கள் அதுவும் நாங்கள் தொடர்ந்து அல்லா கிட்ட துவா யா அல்லாஹ், எங்கள் புள்ள எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் இந்த புள்ளை நீ எங்களுக்கு அனுப்பி வச்சு அல்லா நான் அல்லாட்ட இந்த நேரமும் துவா கேட்டுக்கொண்டு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அல்லா ஏற்பாடு நாங்கள் ஃபோன்லையும் முயற்சி செஞ்சு கொண்டே இருந்தோம். ஃபோனில் பார்த்து பாரு ஒவ்வொரு ஃபேஸ்புக்கில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்த்து புள்ளையில போட்டு வருமா வருமானு முயற்சி செஞ்சு கொண்டு நேரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி மட்டும் ஒரு இரண்டு மணி ஒரு மணிக்கு இடையில ஃபோனில் ஒரு இது ஒன்று வந்துச்சு. ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் ஒன்றில் என்ன மஹ்மூத் புள்ளையில போட்டோ ஒன்று வந்துச்சு. அது வந்து டக்குன்னு நாங்கள் ஜூம் பண்ணி பார்த்து நாங்கள் ஒரு வாரம் ரெண்டு வாரம் முயற்சி செஞ்சு பார்த்தோம். பார்த்தா என் புள்ளையோட அடையாளம் அத்தனையும் அந்த புள்ளிக்கிட்ட இருக்கு. நாங்கள் செஞ்ச செஞ்சது இது எங்கள் புள்ள தான், இது எங்கள் புள்ள தான். அந்த அடையாளம் மீக்கி பின்னால் நாங்கள் இதை போட்டோ போட்டோவோட தொடர்பு கொண்டு போனாங்க. ஃபேஸ்புக்கில் எழுத்து மூலமாக தொடர்பு கொண்டு இவர் மூணு நாளாக முயற்சி செஞ்சு முந்தின நாள் அவர் மெசேஜ் போட்டிருந்தார். எங்கள் மகன் போட்டு அவர் ரிப்பீட் அவர் மெசேஜ் போட்டிருந்தார். பின்னால் அந்த சகோதரன் வந்து மெசேஜ் போட்டிருந்தார், அவங்களோட போட்டோ அனுப்புங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த மகன் போட்டோ போட்டார். பின்னால் அவர் ஒரு போட்டோ அனுப்பினார். பார்த்தா அவர் போட்டோ அனுப்பி பின்னால் என் மகன் கேட்டார், ப்ரொஃபைலுக்கு போட்டோ யாருன்னு. அவர் கேட்டார், திருப்பி பதில் அனுப்பினா உங்களுக்கு எந்த கேட்டார் அவர். இவர் கவலையில டக்குன்னு டைப் பண்ணி அது வந்து என் தம்பி, எனக்கு காணா போன தம்பி என்று இவர் மெசேஜ் போட்டு பின்னால அவர் வந்து அவர் மெசேஜில் கட் பண்ணிட்டார். இப்போ என் மகனுக்கு மெசேஜ் போடவும் இல்லாது மெசேஜ் அவர் லைன் அப்படியே கட் பண்ணிட்டார் மாண்டு. பின்னால் நாங்கள் நேற்று நேற்று இரவு நேற்று இரவு நாங்கள் ஒரு ஒரு ஒன்றரை மணி அளவு நாங்கள் ஃபோனை பார்த்து கொண்டு இருந்தோம். நாங்கள் பார்த்து கொண்டு நேரத்தில் இவர் வந்து நேற்று இரவு பார்த்து கொண்ட நேரத்தில் இவர் நேற்று எத்தாம் தேதி நேற்று இரவு ஆ இருபதாம் தேதி இருபதாம் தேதி ஆ இருபதாம் தேதி இருபத்தொன்று பிறகு இது வந்து நைட்டில் நாங்கள் ஒரு ஒன்றரை மணிக்கு நாங்கள் ஃபோனை பார்த்து கொண்டு நாங்கள் என்ன தகவல் வரும்னு பார்த்தா அவர் ப்ரொஃபைல்லேருந்து என் மகன் போட்டோ எடுத்துட்டார். மகன் போட்டோ எடுத்த பின்னால் அப்புறம் ப்ரொஃபைலில் வந்து நோமல் கருப்பு ஒன்றை இருந்துச்சு. பின்னால் இந்த காலையில் இருபத்தாம் தேதி காலையில் நாங்கள் மறுபடியும் பார்த்தோம். நாங்கள் பார்த்தா அவர் ஃபேஸ்புக்லேருந்து அவர் எல்லாம் எல்லாத்தையும் அவர் அழிச்சு போட்டார். இதில் நாங்கள் கேட்க உங்களுக்கு என்ன புள்ளி இப்படி முகம் மஹ்மூத் இவர் எங்கே சரி தகவல் கிடைச்சிருந்தா எங்களை உள்ள செல்வி இப்போ வந்து அவர் சொன்ன மாதிரி என் பிள்ளையோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட்டிருந்தார். அந்த புள்ள வந்து எங்களுக்கு வந்து கேரளாலேருந்து அவர் அந்த பாய்க்கிற கேரளாலேருந்து அனுப்பியிருந்தால் அவர் நிற்கக்கூடிய இடம். எங்களுக்கு வந்து எங்கள் பிள்ளை இந்த அப்படி எங்கள் பிள்ளைய கொஞ்சம் அது செல்வாங்க செல்வாங்க ஒரே மாதிரி ஏழு பேர் இருக்கிறது. ஆனால் உறுதியாக அது என் எந்த பிள்ளைன்னு எனக்கு நான் உறுதி செய்கிறேன். ஏழ்மண்டா பெரிய ஒரு உதவி எங்களுக்கு ஒரு அல்லா நீங்கள் உதவி செய்யுங்க. அல்லா சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு பெரிய மகத்தான கூலி வச்சுக்கிறேன். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல உங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்கக்கூடிய துவாக்கள் நான் உங்களுக்கு கேட்கிறேன். அல்லா எல்லாருக்கும் என் பிள்ளைய தேடி மூச்சு ஈடுபட்டு எல்லாருக்கும் ஜன்னத்துல் உதவி செஞ்சு எல்லாருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல நஸ்பாக்கு. ஆமீன் ஆமீன் என்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.